ஒரு பாசிச அரசு மோடி தலைமையில், நரேந்திர மோடி தலைமையில் ஆண்டு கொண்டிருக்கிறது. அது கொண்டு வந்திருக்கக்கூடிய waqb திருத்த சட்டம் என்ற பெயரால் வக்புகளை ஒழிக்கக்கூடிய, waqb சொத்துக்களை ஒழிக்கக்கூடிய இந்த சட்டத்தை எதிர்த்து நாடு முழுக்க நடக்கக்கூடிய போராட்டங்களுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த சமுதாயத்துக்கான பேர் இயக்கம் நாடு முழுக்க இன்றைக்கு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு திருச்சியில் தபால் நிலைய தலைமை தபால் நிலைய முற்றுகை போராட்டத்தை நாம் நடத்துகின்றோம். ஒரு மாபெரும் பேரணியை நடத்தி இறுதியில் இந்த முற்று நடந்து கொண்டிருக்கிறார். இதில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய மாநில பொருளாளர் உள்ளிட்ட துணை பொதுச் செயலாளர்கள், மாநில செயலாளர்கள், தலைமை பிரதிநிதிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள், பல்வேறு கிளைகளுடைய நிர்வாகிகள் உள்ளிட்ட சகோதர சகோதரிகள், தாய்மார்களுக்கு இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த போராட்டம் இன்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. waqb சொத்துக்கள் என்பது நம்முடைய முன்னோர்கள் இந்திய தேசத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு நம்முடைய புனித தலங்களான பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், ஈதுகாக்கள் உள்ளிட்டவற்றை உருவாக்கி வழி நடத்த, இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்ற, அது மட்டுமில்லாமல் பல்வேறு மக்களும் பயன்பெறக்கூடிய வகையில் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அனாதை இல்லங்கள், இப்படி எதெல்லாம் சேவை செய்வதற்கான பணிகளோ அந்த பணியெல்லாம் செய்வதற்காக தங்களுடைய உழைப்பின் மூலம் உருவாக்கப்பட்ட கோடிக்கணக்கான சொத்துக்களை இந்த மண்ணில் waqb செய்து இறைவனுக்காக தர்மம் செய்த சொத்துக்கள் தான் இந்த waqb சொத்துக்கள். இந்த சொத்துக்களை நாங்கள் திருத்தத்தின் மூலமாக, சட்ட திருத்தத்தின் மூலமாக பாதுகாப்பதற்காக நாங்கள் திருத்தத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சட்டம் ஒரு சட்டவிரோத சட்டம் என்பதை பல்வேறு வகைகளில் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில், நாடாளுமன்றத்தில், ஏன் உச்ச நீதிமன்றமும் கூட இன்றைக்கு இது ஒரு சட்டவிரோத சட்டம் என்பதை உறுதிப்படுத்தி தான் இன்றைக்கு ஒரு இடைக்கால தடையை வழங்கியிருக்கிறார். இதுல ஒரு பெரிய நகைச்சுவை என்னன்னு சொன்னா, இந்த சட்டம் ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, இந்த முஸ்லீம்களுக்கு நன்மை செய்வதற்காக கொண்டு வந்தாரா மோடி. முஸ்லீம்களுக்கு நன்மை செய்யக்கூடியவரா மோடி? முஸ்லீம்களுக்கு நன்மைக்காக வேண்டி ஆட்சி நடத்தக்கூடியவரா மோடி?
ஆயிரக்கணக்கான மக்களை குஜராத்தில் படுகொலை செய்வதற்கு தலைமையேற்ற மோடியா இந்த மக்களுக்கு நன்மை செய்ய போகின்றார்? இத சலசலப்பு யாருமா சைட்ல கொஞ்சம் வாங்க, இப்படி எல்லாம் அமைதியா இருங்க. கேக்குதா பேசுறது? கொஞ்சம் அமைதியா இருங்க. ஸ்டேஜ் ஆட யாரும் சத்தம் போடாதீங்க, இப்படி வாங்க. சரி, அப்ப இந்த சட்டத்தின் மூலமாக நன்மை என்ற ஒரு பொய்யை மோடி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது நன்மை அல்ல, இது திருத்தம் அல்ல, ஒட்டுமொத்தமாக waqb சொத்துக்களை ஒழிப்பதற்கான ஒரு சட்டம் என்பதை இந்த நாட்டு மக்கள் அனைவரும் புரிஞ்சிருக்கிறார். ஏதோ முஸ்லீம்கள் எங்களுடைய சொத்துக்களை நீங்க பறிக்க பார்க்கிற அப்படின்னு சொல்லல. நாடாளுமன்றத்தில் பேசிய இந்தியா கூட்டணியை சேர்ந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் இது ஒரு மோசமான waqb ஒழிப்பு சட்டம் என்பதை ஆதாரப்பூர்வமாக நிறுவியிருக்கிறார்கள். மிக குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாற்பது எம்பிக்களும் அதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகளை பதிவு செய்திருக்கிறார். ஆக இந்தியாவில் வாழக்கூடிய நடுநிலையாளர்கள் அனைவருக்கும் தெரிகிறது, இது முஸ்லிம்களின் சொத்துக்களை அபகரிப்பதற்கான ஒரு சதித்திட்டம் என்பதை இன்றைக்கு அனைவரும் புரிந்து கொண்ட காரணத்தால் தான் எந்த சட்டத்துக்கும் இல்லாத மிகப்பெரிய எதிர்ப்பை இன்றைக்கு எல்லா கட்சிகளும் பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒன்றை நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். நம்முடைய தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு முதலமைச்சரும் முதலமைச்சரும் சரி, தொடர்ந்து இந்த சட்டத்துக்கு எதிராக குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். சட்டமன்றத்தில் இந்த waqb ஒழிப்பு சட்டத்துக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைத்தோம். அதை ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்தில் waqb ஒழிப்பு சட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று தீர்மானம் நிறைவேற்றியது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நள்ளிரவு வரை, நடுநிசி வரை விவாதங்கள் நடக்கிறது. இரவு இரண்டரை மணி வாக்கில இந்த சட்டத்தை நாடாளுமன்ற மக்களவையில் நிறைவேற்றுகிறார்கள். மறுநாள் அன்னைக்கு காலையில சட்டமன்றம் நடைபெறப் போகிறது. சட்டமன்றத்துக்கு நாங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கோம். தகவல் வருகிறது, நாம் அனைவரும் இந்த waqb திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, இதை திரும்ப பெற வலியுறுத்தி அனைவரும் கருப்பு பேட்சிகளோடு சட்டமன்றம் வர வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்கின்றார் என்ற செய்தி வருகிறது. அனைவரும் இந்த கருப்பு பேட்சியோட சட்டமன்றத்தை பார்க்கிறோம். எல்லா உறுப்பினர்களும், அதிமுக தவிர்த்த எல்லா உறுப்பினர்களும் கருப்பு பேட்சிகளோடு எதிர்ப்பை பதிவு செய்த நிலையில் சட்டமன்றத்தில் அமர்ந்தோம். முதலமைச்சர் இருந்து இந்த சட்டத்துக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை மீண்டும் கொண்டு வருகிறார். அதை ஆதரித்து waqb சட்டத்தை திரும்ப பெறு, இது மோசமான சட்டம் என்பதை சொல்லி நாங்கள் எல்லாம் கண்டன உரையாற்றுகின்றோம். அதன் பிறகு முதலமைச்சர் செய்த ஒரு காரியம் இருக்கு பாருங்க, கூர்மையா கவனிக்கும். சட்டமன்ற வரலாற்றிலேயே முதல் முறை முதலமைச்சர் எழுந்து சொல்கின்றார், நான் இங்கே ஒரு முழக்கத்தை முன்வைப்பேன், நீங்களும் அதை வரவேற்று முழக்கமிட வேண்டும் என்று சொன்னார். எழுந்து நின்று சொன்னார், waqb திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறுன்னு சட்டமன்றத்தில் முழக்கமிட்டார். நாங்களும் திரும்ப பெறு, திரும்ப பெறு என்று சொன்னார். இது போன்ற தெருவில் அல்ல, பொதுக்கூட்டத்தில் அல்ல, மாநாட்டில் அல்ல, சட்டப்பேரவையில் இந்த சட்ட ஒழிப்பு, இந்த waqb ஒழிப்பு சட்டத்துக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்து மட்டுமல்ல, ஆர்ப்பாட்ட முழக்கம் எழுப்பிய முதலமைச்சர் என்ற காரணத்தால் நம்முடைய முதலமைச்சருக்கு நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மனிதனுக்கு நன்றி செலுத்தாதவன் இறைவனுக்கு நன்றி செலுத்தியவன் ஆக மாட்டான் என்பதை நாம் புரிந்திருக்கக்கூடிய சமூகம் என்ற காரணத்தால் இதை நான் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். இதே போன்று சட்டமன்றத்துக்கு முன்பு இப்படிலாம் ஒரு முழக்கம், போராட்ட முழக்கம் எழுப்பப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் ஒரு ஆதாரமும் அதற்கு இல்லை, முன்மாதிரியும் இல்லை. ஆனால் ஒரு முறை அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு, பேரறிஞர் பெருந்தகையார் அண்ணா அவர்கள் இந்த நாடு சென்னை மாகாணமாக இருந்து தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் வந்த உடனே அறுபத்தி ஒன்பதில் அண்ணா அவர்கள் தமிழ்நாடு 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 முழக்கமிட பின்னால் இருந்த உறுப்பினர்கள் வாழ்க வாழ்க என்று முழக்கமிட்டதாக மட்டும்தான் இருக்கிறது. இந்த பாசிச சட்டத்திற்கு எதிராக எதிர்ப்பு முழக்கம் என்பது இந்த waqb ஒழிப்பு சட்டத்துக்கு எதிரானது மட்டும்தான் முதல் முறையாக என்ற அந்த வரலாற்று ஆதாரத்தை இந்த முழக்கத்தின் மூலமாக முதலமைச்சர் ஏற்படுத்தினார். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நமக்கு ஒரு நிம்மதியை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இந்த waqb திருத்த சட்டத்தை பற்றி நீதிபதிகள் பல கேள்விகளை எழுப்பினார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு போயிட்டு இந்த சட்டத்துல நீதி வழங்கக்கூடிய ஜட்ஜ் ஆக்குறீங்க. ஒரு கலெக்டர் இந்த waqb சொத்து யாருக்குரியதுன்னு ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை வந்துச்சு சொன்னா அதுக்கான தீர்ப்பை யார் சொல்லுவாங்களா? மாவட்ட ஆட்சியாளர் சொல்லுவாராம். இந்த நாட்டுல மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் என்பவர்கள், கலெக்டர் என்பவர்கள் ஒன்றிய அரசினுடைய நேரடி பிரதிநிதிகள். ஒன்றிய அரசினுடைய நேரடி பிரதிநிதிகள் இந்த நாட்டினுடைய கலெக்டர்கள், மாவட்ட ஆட்சியர்கள். ஒன்றிய அரசு நினைக்குமேயானால் இந்த மாவட்ட கலெக்டர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியும். அப்ப மாவட்ட கலெக்டர் மீது ஒழுங்கு நடவடிக்கை கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசிடம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த மாவட்ட கலெக்டர்கள் waqb சொத்தில் எதை போன்ற தீர்ப்பை தருவாங்க? அப்ப இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களை வைத்து waqb சொத்துக்களை இவர்களுக்கு தகுந்தால் போன்று இவர்கள் எதை நினைக்கிறார்களோ அந்த ஒரு உத்தரவை வாங்குவதற்காக, இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டுல நிர்வாகத்துறைன்னு ஒண்ணு இருக்கு, நீதித்துறைன்னு ஒண்ணு இருக்கு, தனித்தனியாக துறை இருக்கிறது. ஆனால் நிர்வாகத்துறைக்கு தலைமை தாங்கக்கூடிய கலெக்டர் நீதிபதியாக நியமித்த அநியாயம் இந்த சட்டத்தில் நடந்தது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த சட்டம் என்பது மிக மோசமான சட்டம். வக்பே யூசர்னு ஒரு சட்டம் இன்றைக்கு சட்ட திருத்தம் கொண்டு வந்த வக்பே யூசரை நாங்க இனிமே ஏற்க மாட்டோம். வக்பே யூசர் என்று சொன்னால் என்னவென்று சொன்னால், ஆண்டாண்டு காலமா நம்ம கிட்ட பள்ளிவாசல் இருக்கும். நவாப் காலத்து பள்ளிவாசலு, அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பள்ளிவாசலு, ஆயிரம் ஆண்டுகள் அத்தர்சாவுடைய தர்கா பள்ளிவாசல்கள், இதெல்லாம் ஆயிரம் ஆண்டுகளை கடந்தது. நம்ம கொடுங்கலூர், கேரளாவுடைய கொடுங்கலூர்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் சேரமான் பெருமான் என்ற ஒரு மன்னனின் உத்தரவு கிணங்க கட்டப்பட்ட கொடுங்கலூர் சேரமான் ஜும்மா மஸ்ஜித் இன்றைக்கும் இருக்கிறது. இது எல்லாம் வக்பே யூசர்கள். வக்பே யூசர்னா அனுபவ ரீதியான உரிமை, டாக்குமெண்ட்லாம் இருக்காது. அப்ப யார் டாக்குமெண்ட் வச்சிருப்பா? அப்ப டாக்குமெண்ட்லாம் இல்லாத நிலையில அனுபவ பாத்தியதையாக வச்சிருக்கக்கூடிய இந்த சொத்துக்கள் எல்லாம் இனிமேல் செல்லாது என்று சட்டம் சொல்கிறது. அப்ப என்ன ஆகும்? எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் புல்டோசோட வருவான், பள்ளிவாசல்களை மதரசாக்களை இடித்து தகர்க்கக்கூடிய உரிமையை சர்வ சாதாரணமாக ஒரு நகராட்சி கமிஷனர் எடுத்துக்குவான் கையில. தமிழ்நாட்டில் நடக்காது. தமிழ்நாட்டுடைய சூழல் வேறு. தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய நல்லிணக்கம் என்பது நம்ம போய் அந்த பள்ளிவாசல் இடிப்பதை தடுப்பதற்கு முன்னால் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் முன்னே போய் நின்று அதை தடுப்பாங்க. அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கு. தமிழ்நாட்டை சொல்லல, வட மாநிலங்களில் என்ன நிலவரம் பாருங்க, இடிக்க ஆரம்பிச்சுட்டான் பல பள்ளிவாசல். அப்ப இந்த பள்ளிவாசல்களை மதரசாக்களை ஈதுகாக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்டம் குப்பை கூடையில் வீசப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே கோரிக்கை. அதற்காகத்தான் இன்றைக்கு களமாடி கொண்டிருக்கிறோம். இதை போன்ற சட்டங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல வந்துகிட்டே இருக்கும். ஒன்றை நாம் நன்றாக புரிஞ்சுக்கணும், இனிமே கொண்டு வந்துட்டுதான் இருப்பான். ஏன்னா இவர்கள் அடுத்த கட்டத்துக்கு இந்த இந்தியாவை கொண்டு போக பார்க்கிறார்கள். இந்தியா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியல் சாசன சட்டத்திலிருந்து விலகி சட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு மனு தர்ம சட்டத்தை இங்க நடைமுறைப்படுத்துவதற்காக ஒரு சதி திட்டம் நடந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய எதிரிகளை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எதிரிகள் யார்? மோடியா, அமித்ஷாவா, பாஜகவா? இவர்கள் எல்லாம் எதிரிகள் உருவாக்கி வைக்கக்கூடிய பெயர்கள், அடியாட்கள், அவ்வளவுதான். எதிரி இவர்கள் மட்டுமல்ல. ஏற்கனவே அத்வானி இருந்தார். இன்றைக்கு அத்வானி நடத்திட்டு இந்த இனப்படுகொலையாளர் பாசிஸ்ட் மோடி பிரதமர் இருக்காங்க. குஜராத்ல மூவாயிரம் முஸ்லீம்களை படுகொலை செய்த இந்த கொலைகாரன் மோடி பிரதமரா வந்தா சரியா இருக்குன்னு RSS காரன் விரும்புறான். இன்றைக்கு மோடி பிரதமரா வந்து உட்கார்ந்திருக்கார். அப்ப நேத்து அத்வானி, இன்னைக்கு மோடி, அமித்ஷா, நாளைக்கு இன்னொரு இடத்துல வந்து வருவாங்க அந்த இடத்துக்கு. அதனால் இவர்கள் எல்லாம் இவர்களுடைய அடியாட்கள்.
இவருக்கு தேவை பதவி, பிரதமர் பதவி, முதலமைச்சர் பதவி கொடுத்தா என்ன வேணாலும் செல்வான், யாரை வேணாலும் கொல்லுவான். அப்ப ஒரு கூலிப்படை என்ன வேலை செய்யுமோ அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு கூலிப்படை போன்றவர்கள் தான் இந்த மோடி அமித்ஷாவும் தவிர இவர்கள் தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்று நாம் சொல்லக்கூடாது. அப்ப பாஜக இதுக்கெல்லாம் காரணமா, பாஜகவை மட்டும்தான் எதிர்க்கணுமா என்று கேட்டால் பாஜக மட்டுமல்ல, ஏற்கனவே பாரதிய ஜனசங்கான்னு ஒரு பேர் வச்சிருந்தான். அந்த அமைப்பு கலைக்கப்பட்டுருச்சு. இப்ப பாரதிய ஜனதான்னு வச்சிருக்கான். நாளைக்கு வேற ஒரு பேர்ல வருவான். யார் தான் எதிரி என்று கேட்டால் RSS என்கின்ற ஒரு பாசிச அமைப்பு. அந்த RSS என்கின்ற பாசிச அமைப்பை வழிநடத்தக்கூடிய சனாதன பார்ப்பனிய சித்தாந்தம் தான் இதற்கான எதிரி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சித்தாந்தத்தை என்ன இந்த சித்தாந்தம் சொல்கிறது என்பதை பற்றி நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய மாணவிகள், நம்முடைய மாணவர்கள் படிக்க வேண்டும். இந்த எதிரிகளை எதிர்ப்பதற்கு நீங்கள் ஏந்த வேண்டிய ஆயுதம் துப்பாக்கிகளோ பீரங்கிகளோ அல்ல, புத்தகங்கள். இந்த எதிரியை புரிந்து கொள்ளுங்கள். இந்த எதிரியை தெரிந்து கொள்வதற்காக நன்றாக படியுங்கள். வெறுப்பு அரசியலை கட்டமைத்து ரத்தமும் சதையுமாக இருக்கக்கூடிய நமக்கும் நம்முடைய சகோதர சமுதாயங்களை சேர்ந்தவர்களுக்கும் வெறி உணர்வை ஊட்டக்கூடிய இந்த சித்தாந்தம் என்ன சித்தாந்தம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதனுடைய மூலம் எது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த அறிவாயுதத்தால் அவரை வீழ்த்துங்கள். வீழ்த்த முடியாத எதிரி அல்ல இவன், வீழ்த்த முடியாத எதிரி அல்ல, பெரும்பான்மை மக்களுடைய பிரதிநிதியும் அல்ல. இவன் ஒரு சிறுபான்மை கூட்டம். பிராமணிய நலனுக்காக, பார்ப்பனிய நலனுக்காக, அவருடைய ஆதிக்கத்தை இன்னும் வலிமையாக கட்டமைப்பதற்காக நடத்தக்கூடிய ஒரு இயக்கம் தான் RSS தவிர பெரும்பாலான மக்களுக்கான இயக்கம் அல்ல. நம்முடைய தொப்புள் உறவுகளான தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களாக இருக்கிறார்களே, அந்த மக்களுக்கான இயக்கம் அல்ல. இவன் பார்ப்பனை நலனுக்காக நடத்தக்கூடிய இயக்கம் தான் RSS. இவன் பலமாக இருக்கக்கூடிய வட மாநிலங்களை பாருங்க. நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான தாழ்த்தப்பட்ட பழங்குடி பிற்படுத்தப்பட்ட மக்கள் தினசரி சாப்பாட்டுக்கு வழி இல்ல, வறுமை, கல்வி கிடைக்கல அவனுக்கு. தமிழ்நாட்டில் இருப்பது போன்ற குக்கிராமங்கள்லாம் மருத்துவமனை இருக்க, அப்படி இல்ல, மரத்தடியில் தான் பிள்ளை பெறக்கூடிய ஒரு மோசமான நிலை இன்னமும் நிகழ்கிறது. பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து இல்லாமல் அதிகமாக சாகக்கூடிய குழந்தைகள் இருக்கக்கூடிய பகுதி வட மாநிலங்கள். அதுக்கு பெரிய உதாரணத்தை நீங்க பார்க்க வேணாம். தமிழ்நாட்டை நோக்கி சென்னை, மதுரை, திருச்சி, வேலூர், கோயம்புத்தூர், திருச்சின்னு லட்சக்கணக்கான பேர் வட மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு குவியறாங்களே, அவங்க எல்லாம் எல்லாம் முஸ்லீமா?
முஸ்லீம் அவங்க அகதிகளாக வந்து வர மாதிரி பஞ்சம் பிழைப்பதற்காக ஒரு முன்னூறு ரூபாய் சம்பளத்துக்காக இங்க வராங்களே, அவங்களுக்கு கல்வி இருக்கிறதா? கல்வி கற்றவர்களாக, வழக்கறிஞர்களாக, பேராசிரியர்களாக, என்ஜினியராக, டாக்டராக இங்க வராங்க. அவங்க எல்லாம் பசி பட்டினிக்காக இங்க வருகிறார்கள். அப்ப அந்த மக்களை வறுமையில் ஆழ்த்தி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த சக்திகளுக்கு எதிராகத்தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அவர்கள் தான் நம்முடைய எதிரிகள், அவர்கள் தான் நம்முடைய எதிரிகள். இவர்களை பற்றி நன்றாக படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அறிவாயுதத்தை கையில் ஏந்த வேண்டும். அறிவாயுதம் ஏந்தினால்தான் இவர்களை வீழ்த்த முடியும். ஏதோ கோஷம் போட்டு நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதோ அல்லது களத்தில் இறங்கி ஆயுதம் ஏந்தி போராடுவதோ இவர்களை வீழ்த்துவதற்கானதல்ல. ரொம்ப ஈஸியா தட்டிடுவான். நம்மளே உணர்ச்சியை தூண்டிவிட்டு நம்மளை காலி போயிடுவான். அறிவாயுதத்தை ஏந்தினால் இந்த ஆரிய சங் பரிவார கூட்டத்தை அடியோடு வீழ்த்த முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ். வீழ்த்த முடியாத சக்திகள் அல்ல. எனவே சகோதர சகோதரிகளே, இவர்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எதிரியை தெரிந்து கொள்ளாத போராட்டம் வெற்றியை நோக்கி செல்லாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது ஏதோ waqb திருத்த சட்டத்துக்கு மட்டும் நடக்கிற போராட்டம் அல்ல. ஏற்கனவே சிஏஏ சட்டம் கொண்டு வந்தான். சிஏஏ சட்டம் கொண்டு வந்து நம்முடைய குடியுரிமையை பறித்து, வாக்குரிமையை பறித்து அகதிகள் முகாமில் அடைப்பதற்காக சரி செய்தான். போராட்ட களத்துக்கு வந்தோம். ஆண்கள் மட்டுமல்ல, எங்களுடைய தாய்மார்கள், சகோதரிகள், குழந்தைகளோடு போராட்ட களத்துக்கு வந்து இதே ஹிஜாபுகளோடு அவர்கள் நடத்திய தேசம் தழுவிய போராட்டம் தான் சிஏஏ சட்டத்தை இன்றைக்கு முடக்கி போட்டு வைத்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
பதினஞ்சு கிலோமீட்டர் திருச்சி.
போராட்டங்கள் மூலமாக மட்டும்தான் இந்த பாசிச R S S சக்திகளை முடக்கு முனைமலங்க செய்ய முடியும், முடக்கி வைக்க முடியும். அதுக்கு விவசாயிகள் போராட்டம் மிகப்பெரிய உதாரணம். விவசாயிகள் போராட்டம் என்ன சொன்னா, விவசாயிகளை அடிமைப்படுத்துவதற்காக பெரும் முதலாளிகிட்ட கொண்டு போய் விவசாயிகளை அடிமைப்படுத்தி அவன் என்ன சொல்றானோ அதை விவசாயம் செய்யக்கூடியவர்களாக நம்முடைய விவசாயிகளை மாற்றுவதற்கான ஒரு மோசமான சட்டம். சீக்கிய இன மக்களை அடிமைப்படுத்துவதற்கான சட்டம். போராட தொடங்கினார்கள். ஒரே புள்ளி கமா கூட நாங்க மாத்த மாட்டோம்னு சொன்னா ஒரு மாத கால போராட்டம், ரெண்டு மாத கால போராட்டம், ஆறு மாத போராட்டம், எட்டு மாத போராட்டம், பனிரெண்டு மாதங்களை கடந்தும் போராட்டம் களையவில்லை.
காத்துல பறக்குது.
போராட்டம் முடிவுக்கு வரவில்லை. எழுநூறு உயிர்கள் அந்த அகிம்சை போராட்டத்தில் கூட மக்கள் கலையில் அங்கிருந்து நாங்கள் சட்டத்தை வாபஸ் பெறாமல் ஒரே ஒரு இன்ச்சு கூட இங்க நவர மாட்டோம்டா என்பதை உறுதியோடு நின்றார்கள். மக்கள் எழுச்சிக்கு முன்னால் இந்த R S S பாசிஸ்டுகள் மண்டியிட்டு அந்த சட்டத்தை வாபஸ் பெற்றார்கள் என்பதுதான் வரலாறு. அதே போன்று ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த waqb வாரிய திருத்த சட்டமும் மக்கள் எழுச்சிக்கு முன்னால், போராட்டங்களுக்கு முன்னால் இந்த மிக முக்கியமாக R S S பாசிஸ்டுகள் இந்த சட்டத்தை வாபஸ் பெற்று நமக்கு மண்டியிடக்கூடிய காலம் வந்தே தீரும் என்பதை நான் ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். இன்றைக்கு எதிரி யார் யார் என்பதை மிக முக்கியமாக இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றார். தேர்தல் அரசியல் மூலமாக BJP யை வீழ்த்த முடியாது.
தெளிவாக சொல்கிறார் ராகுல் காந்தி, நல்லா புரிந்து கொள்ளுங்கள். தேர்தல் அரசியல்ல BJP ஆட்சி விட்டு இறங்கிட்டா முடிஞ்சு போய் நினைக்காத. இந்தியாவில் RSS ஐ அழிப்பதுதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு என்று ராகுல் காந்தி சொல்கின்றார். RSS ஐ அழிப்பதுதான் தீர்வு. RSS தான் இன்றைக்கு மக்கள் மத்தியில கலவரங்களை உண்டாக்கி அதன் மூலம் ஆட்சி அதிகாரங்களை கொண்டு வருவதற்காக துடிக்கிறான். இன்றைக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு என்கின்ற ஒன்றை நாங்கள் நடத்தோடு மோடி அறிவிச்சிருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னால் பார்த்திருப்பீங்க. இதுக்கும் நமக்கு என்ன தொடர்புன்னு நினைக்காதீங்க, மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுமேனால் எழுபத்தி எட்டு ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் பெரும்பாலான மக்களுக்கு எந்த பலமும் கிடைக்காமல், நல்லதும் கிடைக்காமல் தடுத்து வைத்திருக்கக்கூடிய அநீதிகள் வெளிவரும். ஏன் பெரும்பாலான மக்களுக்கு கல்வி கிடைக்கல? பெரும்பாலான மக்கள் ஏன் வறுமையில் இருக்கிறான்? பட்டினி பசியோடு ஏன் சாகறான்? அவன் வீட்டுல எதுக்கு டூ வீலர் இல்ல? அவன் வீட்டுல எதுக்கு கழிவறை கூட இல்லாம இருக்கிறது? யாரு இங்க நில்லுங்க, கட்டுப்பாடோட நில்லுங்க, இங்க வாங்க, இங்க சார், ஓகே, இங்க வாங்க, வாங்க, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. அப்ப இது வந்து மிக மோசமான நிலையில் அந்த மக்கள் இருப்பதற்கு காரணம் இந்த கணக்கெடுப்பை நடத்தி அந்த மக்களுக்கான உரிமைகளை வழங்காததுதான். இதை ராகுல் காந்தி கேள்வி எழுப்புகிறார், ஏன் வழங்கலன்னு. அப்ப மோடி எல்லாம் என்ன சொன்னா தெரியுமா? RSS மோடியும் இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்காக, மக்களுக்கு மத்தியில சாதி ரீதியான பிளவை உண்டாக்குவதற்காக இந்த செய்திகள் பரப்பப்படுகிறது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாது என்று அறிவித்தவர்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கேட்பவர்கள் அர்பன் நக்சலைட்டுகள் என்று சொன்னவர்கள் இந்த மோடி. இன்னைக்கு அவனே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கான்னு சொன்னா, வட மாநிலங்களில் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த RSS சித்தாந்தத்துக்கு எதிராக இன்றைக்கு அணி திரண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு அவங்களுக்கு புத்திடுச்சு, இவன் RSS நமக்கான இந்த வறுமையும் கல்வி அறிவின்மையும் இவ்வளவு பிரச்சனைகளும் இருப்பதற்கு காரணம் RSS பிராமணிய மேலாதிக்க சித்தாந்தம் தான் என்பதை புரிந்து கொண்டு மக்கள் போராடுவார்கள் என்ற பயத்தில் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு இன்னைக்கு முன்ன வந்திருக்கான். இதை நடத்தப்பட்டாலே தமிழ்நாடை போன்ற ஒரு அமைதியான தேசமாக இந்தியா மாறிடும். தமிழ்நாடு ஏன் அமைதியா இருக்கு தெரியுமா? இந்த பிராமணிய ஆதிக்கங்கள் தகர்க்கப்பட்டு கலெக்டர் ஆபீஸ்க்கு போனீங்கன்னா ஒரு காலத்துல எல்லாம் பிராமணர்களா இருப்பான். கலெக்டர் தொடங்கி பியூனை தவிர மத்த எல்லாம் பிராமணர்கள்ட்ட இருக்கும். முக்கியமான தாசில்தார் ஆகட்டும், ஆர்டிஓ, டிஆர்ஓ எல்லாம் பிராமணர்கள் என்ற நிலை இருந்தது. அதையெல்லாம் தகர்க்கப்பட்டு நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்து சமுதாயங்களை சேர்ந்தவர்கள் பல பொறுப்புகள் இருக்கிறாங்க. முஸ்லீம்களுக்கும் ஒரு சில வாய்ப்புகள் இந்த மண்ணில் கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களுடைய ஒரு நூற்றாண்டு கால போராட்டம் நடந்திருக்கிறது. வட மாநிலத்தில் அதெல்லாம் கிடையாது, கேட்பாங்க பாரு கிடையாது. அதுதான் ராகுல் காந்தி கேட்கிறார், தொண்ணூறு பேர் இருக்கானா பிரதமர் கீழே இருக்கிற முக்கியமான செயலாளர்கள் தொண்ணூறு பேர் இருக்கான். அவன் தான் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் கோடிகள், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்ல, அறுபது லட்சம் கோடிய இந்த மக்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்கக்கூடிய நிதிகளை பகிர்ந்தளிக்கக்கூடிய பட்ஜெட் போடுறவன். அந்த பட்ஜெட் போடுற இடத்துல தொண்ணூறு பேர்ல மூன்றே மூன்று பேர் தான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். பிற்படுத்தப்பட்டவங்க யாரு? இங்க திருச்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முத்தரையர் சமுதாயம், அதே போன்று முக்குலத்தோர் சொல்லக்கூடிய தேவர் சமுதாயம், நாடாறு, இவங்க எல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயம். இதே போன்று வட மாநிலத்தில் இருப்பாங்க. இந்த பிற்படுத்தப்பட்ட, அதுல பிற்படுத்தப்பட்டவங்க நம்மள ஒரு பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள். இப்படி மூன்றே மூணு பேர் தான். எண்பத்தி ஏழு பேர் யாருன்னா உயர் ஜாதி பிராமணர்கள். அப்ப எப்படி அந்த நிதிகள் மத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பான்? அறுபது லட்சம் கோடிகள் இன்றைக்கு உயர் ஜாதியினருக்கு பிரிச்சளிக்கப்படுகிறது. அப்ப சாதாரண மக்களுக்கு கல்வி இல்ல, மருத்துவ கட்டமைப்பு, மருத்துவமனைகள் இல்ல, பசி பட்டினி. ஒரு நூறு நாள் வேலை திட்டம் ராகுல் காந்தி கொண்டு வந்தார் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல. அது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம். டெய்லி ஒரு இருநூறு ரூபாய் கிடைச்சா, வருஷத்துல ஒரு நூறு நாளைக்கு வேலை கிடைச்சா அதுல இருந்து வறுமையை போக்கலாம்னு சட்டம் கொண்டு வந்தா, அந்த திட்டத்தையும் என்ன செய்யறான், நிதி ஒதுக்காம இன்றைக்கு ஒழிச்சு கட்டுறாங்க. அவ்வளவு ஒரு கொடூரமானவர்கள் இந்த RSS பாசிஸ்டுகள், சிந்தனவாதிகள். இது ஏதோ முஸ்லீம்களுக்கு மட்டும் எதிரானதல்ல, பெரும்பாலான இந்துக்களுக்கு எதிரானது. இதை பெரும்பாலான இந்துக்கள் புரிய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நாம செய்ய வேண்டியது இந்த எதிரிகளை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு திட்டம் கொண்டு வரான், இந்த அறிவாயுதத்தை ஏந்தக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொல்றேன்னு சொன்னா, நாம உணர்ச்சி வசப்பட்டு மட்டும் இவர்களை வீழ்த்த முடியாது. அறிவு வசப்பட்டு தான் வீழ்த்த முடியும். அறிவாயுதம் கொண்டுதான் இவர்களை வீழ்த்த முடியும். ஏன்னா அவன் சூழ்ச்சிக்காரன். இவர்களை வீழ்த்துவதற்கு நாம் நன்றாக படிக்கணும். படிக்கணும்னா ஸ்கூல்ல போய் படிக்கிறது இல்ல. இவர்களை பற்றி, இவர்களை சித்தாந்தம் பற்றி, இவர்கள் என்னவெல்லாம் திட்டமிட்டிருக்கலாம். இப்ப கொண்டு வரான் ஒரு கல்வி திட்டம், புதிய கல்விக் கொள்கைன்னு ஒரு கொள்கை. அந்த கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காதுன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிக்கிறார். என்னடா அது புதிய கல்விக் கொள்கைன்னு சொன்னா, மூணாம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு, பப்ளிக் எக்ஸாம். அஞ்சாம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு, எட்டாம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு. இதன் மூலம் என்ன நடக்கும்? மூணாம் வகுப்பு பிள்ளைய இப்ப சிபிஎஸ்சி சிலபஸ் ஒரு சிலபஸ் இருக்கு, அதுல ஃபெயில் ஆக்க போறான், ஆர்டர் போட்டான். ஃபெயில் ஆக்கிட்டா என்ன ஆகும்னு சொன்னா, படிக்கலன்னு சொல்லி மீண்டும் அந்த மூணாம் வகுப்புல அந்த பச்சை புள்ள படிக்கணும். ஏன்னா அந்த பிள்ளைக்கு பாஸ் தெரியுமா, ஃபெயில் தெரியுமா? அந்த பிள்ளைகளை ஃபெயில் ஆக்கி மீண்டும் அங்க படிக்க வச்சு என்ன அது, என்ன மாதிரியான கல்வி முறை? தமிழ்நாட்டுல என்னவா இருக்கு? எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ், எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஃபெயிலே கிடையாது. படிக்க நல்லா படிக்க வைக்கணும். அவன் வந்து சரியா மார்க் எடுக்கிறதுனால ஆல் பாஸ் போட்டு எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வுல ஃபெயிலே கிடையாது. ஒன்பதாம் வகுப்புல இருந்து தேர்வு, பத்தாம் வகுப்பு பொது தேர்வு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு, பன்னெண்டாம் வகுப்பு பொது தேர்வு, அதன் பிறகு தேர்வு வச்சுக்க, அப்ப அவன் அறிவு வந்துடும். அப்ப அந்த நிலையை நம்ம கொண்டு வந்ததால இன்றைக்கு உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது.
நூறு பேர் பிளஸ் டூ படிக்கிறான்னு சொன்னா கல்லூரிக்கு போறவன் வெறும் இருபத்தி ஏழு பேர் தான் தேசிய அளவுல. தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் தெரியுமா? ரெண்டு மடங்கு அதிகம், ஐம்பத்தி நாலு பேர் கல்லூரிக்கு போகக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இன்னொரு சந்தோஷமான செய்தி தெரியுமா? நம்முடைய திருச்சி மாவட்டத்துல, ஏன்னா நானும் மணப்பாறை தொகுதியுடைய எம்எல்ஏ என்றதால சொல்றேன், இந்த திருச்சி மாவட்டத்துல பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு பிளஸ் டூ வந்து கல்லூரிக்கு போகக்கூடிய எண்ணிக்கை நூற்றுக்கு தொண்ணூத்தி ரெண்டு பேர் கல்லூரிக்கு போகக்கூடிய ஒரே மாவட்டம் நம்முடைய திருச்சி மாவட்டம். இதை ஒழிச்சு கட்டணும்னு பாக்குறான். மூணாம் வகுப்பு, அஞ்சாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு பொது தேர்வு வச்சு பிள்ளைங்களுடைய கல்வியை பறிச்சுதான் கேள்வி கேட்க மாட்டேன், சிந்திக்க மாட்டேன். படிப்பறிவுனா படிப்பு இல்லைன்னா சிந்தனை வராது. ஏன் பிள்ளை நடக்குதுன்றதை பத்தி அறிவு இருக்காது. கல்வியை பறிக்க பாக்குறான். இன்னொரு திட்டத்தை கொண்டு வரான், விஸ்வகர்மா திட்டம். அதை நான் ஏற்க மாட்டேன் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிச்சாரு. அந்த திட்டம் என்னது? பதிமூணாயிரம் கோடியை நிதியை கொடுக்காத இந்த ராஸ்கல்ங்க பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கி தமிழ்நாட்டுக்கு தொள்ளாயிரம் கோடி கொடுக்குறான். எதுக்குடா அந்த தொள்ளாயிரம் கோடின்னா, எங்க அப்பா செருப்பு தைக்கிறவரு, நானும் செருப்பு தைக்கிற தொழிலுக்கு போக போறேன், எனக்கு லோன் கொடுங்கன்னு கேட்டா மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன். எங்க அப்பா சலவை தொழிலாளரு, நானும் சலவை தொழில் செய்ய போறேன், துணி துவைக்கிற தொழில், லோன் கொடுன்னு கேட்டா மூன்று லட்சம் வரைக்கும் லோனு. எங்க அப்பா மரம் ஏறக்கூடிய தொழில் செய்யறவரு, எங்க அப்பா மீன் பிடி தொழில் செய்யறவரு, நானும் தொழிலுக்கு போறேன்னு சொன்னா உடனே மூணு லட்சம் ரூபாய் லோன். இதன் மூலமா எத்தனை வயசுல கொடுப்பானா? பதினெட்டு வயசுல கொடுக்க ஆரம்பிச்சிருவானா. பதினெட்டு வயசுன்றது என்ன வயசு? ஸ்கூல் முடிஞ்சு கல்லூரிக்கு போக வேண்டிய வயசு. நீ காலேஜுக்கு போகாத, உங்க அப்பனுடைய குல தொழிலை செய்ய போனால் உனக்கு பணம் தரணும், பணத்தாசை காட்டி உயர்கல்வி கற்ப படிப்பதை தடுக்கக்கூடிய ஒரு சதி திட்டத்தை கொண்டு வராங்க. தமிழ்நாடு அதை ஏற்க மாட்டோம்னு தடுத்துட்டு கலைஞர் கைவினை திட்டம் கொண்டு வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த தொழிலாம் செய்யறியா, உனக்கு நாங்க லோன் மானியம் லோன் தரோம்னு தமிழ்நாடு அரசு அறிவிச்சது. இதெல்லாம் புரிந்து கொள்ளணும். நம்ம சுற்றி என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்தியை திணித்து தாய் மொழிகளை இருபத்தஞ்சு மொழிகளை அழிச்சுட்டான். இந்தி மொழி திணிப்புக்கு நமக்கு என்ன தொடர்பு நினைச்சாதீங்க. இந்தி மொழி திணிக்கப்பட்டால் நம்முடைய தாய்மொழியான தமிழ் அழியும். ஏற்கனவே உருதை இந்தியா முழுக்க அழிச்சிட்டான். இந்தியாவுடைய தேசிய மொழியாக இருந்தது இந்தியாவுடைய மொழி உருது மொழியை மொத்தமா அழிச்சிட்டான். அப்ப மொழிகளை அழித்து சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் கொண்டு வருவதற்கு திட்டமிடுறான். மாநில உரிமைகளை பறிக்க திட்டமிடுறான். ஆக நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், முஸ்லீம்களுக்கு மட்டும் எதிரி அல்ல இவன், பெரும்பாலான மக்களுக்கு எதிரி என்பதை நம்முடைய சகோதர சமுதாயங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னா இதை பற்றிய புரிதல் நமக்கு முதலில் வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு எதிராக களமாடுவதற்கு தயாராகுங்கள். போராட்டம் மட்டும் மட்டும்தான் நமக்கான உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரே வழி என்பதை புரிந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். உமர் காலிதுன்னு ஒருத்தர் சிஏஏல நமக்காக போராடியவர், ஒரு மாணவர் டெல்லியில ரெண்டாயிரத்தி இருபதுல அவரை புடிச்சு ஜெயில போட்டான். சிஏஏ போராட்டம் நடத்துறதுக்கு தலைமை தாங்கி அங்கங்க போராட்ட முழக்கங்களை விட்டார், கோஷம் போட்டார். அஞ்சு வருஷமாச்சு.
அஞ்சு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் பெயில் கிடைக்கல. பிரகாஷ் ராஜ்னு சொல்லக்கூடிய ஒரு திரைக்கலைஞர் நடிகர் போய் பார்த்தார். அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் இன்றைக்கு அஞ்சு வருஷமா ஜெயில இருக்கிறோன்றத அவங்க அப்பாவை போய் பார்த்து பேசும்போது அவர் சொல்றாரு, அஞ்சு வருஷமா என் பிள்ளை ஜெயில இருக்கான், ஒரு இருபதே இருபது நிமிஷம் உச்ச நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கை விசாரிச்சா என் பிள்ளைக்கு பெயில் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கூட இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, உமர் காலிதுக்கு பெயில் கிடைச்சிட்டா பிரகாஷ் ராஜோட அனுப்பி விடலாம், தென்னிந்தியாவுல போய் அமைதியா இருப்பாரு பிரகாஷ் யாரு உமர் காலிதுன்னு சொல்றாரு. அப்ப அவங்க அப்பா கோவப்பட்டு சொல்கிறார், அமைதியா இருப்பதற்காக என் பிள்ளை ஜெயில இருக்கான், அவன் போராடினதுக்கான காரணம் எல்லாம் டெல்லியில் இருக்கிறது, ஏன் அவன் தென்னிந்தியாவுல போய் அமைதியா இருக்கணும்னு கேட்கிறார். அப்ப அக்கிரமும் அநியாயம் நடக்க கண்டால் அதற்கு எதிராக கொதித்தெழுந்து போராட வேண்டியது நம்முடைய மார்க்க கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தயாராகுங்கள். போராட்டங்கள் மட்டும்தான் நம்முடைய உரிமைகளை வென்றெடுத்து கொடுக்கும் என்பதை உறுதியாக நம்பி போராடுவோம். நிச்சயமாக இந்த அநியாய ஆட்சியிலிருந்து வெற்றி பெறுவோம் என்பதை மறந்து விடாதீர்கள். போராடுவோம், போராடுவோம், அடுத்த போராட்ட களத்தில் சந்திப்போம் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாய்கதா வானாகின்ற ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.